இல்லை எனச் சொன்னவர்தான் இருந்தாரா வாழ்ந்தாரா? எனது தேவன் எல்லையிலே போய் சேர்ந்தார், எறும்பாக நரியாக இனி பிறப்பார். கல்லை அவன் பெயர் சொல்லி கடித்தாலும் கனியாகும், காண வேண்டின் முல்லை மலர் விளையாடும் குருவாயூர் திசையினிலே முகம் வைப்பாயே. எங்கே கடவுள் இருக்கிறான் என்று கேட்கிறான் தந்தை இரண்யகசிபு. குழந்தை பிரகலாதன் சொல்லுகிறான், எங்கே இருக்கிறான் என்று கேட்கிறாயோ அந்த இடத்திலேயே, அந்த வார்த்தையிலேயே, அந்த சொல்லிலேயே கடவுள் இருக்கிறான். சாணிலும் உளன், ஓர் தன்மை அணுவை சத கூறிட்ட கோணிலும் உளன், மாமேரு குன்றிலும் உளன், இந்நின்ற தூணிலும் உளன், இத்தன்மை காணுதி விரைதி என்று சொல்லுகிறான். ஸ்ரீ வித்யோபாசனாசக்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீ வித்யாபினவம் வந்தே ஸ்ரீ கிருஷ்ணானந்த சத்குரு. தெய்வத்தமிழ்tv நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பிற்குரியவர்களே, கவியரசர் கண்ணதாசனுடைய கிருஷ்ணர் அந்தாதி பாடல்களை நாம் தொடர்ந்து சிந்திக்கக்கூடிய பேற்றினை பெற்றிருக்கிறோம். அருமையான பாடல்களாக, நம்முடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய அற்புதமான பாடல்களாக, இறைவன் பொருட்டு நாம் முழுமையாக சரணாகதி அடையவும் அவன் பாதத்திலே பக்தி செய்யவும் நமக்கு வழிகாட்டக்கூடிய பாடல்களாக அந்த பாடல்கள் அமைந்திருப்பது மிகப்பெரிய பேராகும். அத்தகைய பாடல்களிலே ஒரு பாடலைத்தான் நாம் இன்றைக்கு சிந்திக்க இருக்கின்றோம். இல்லை எனச் சொன்னவர்தான் இருந்தாரா வாழ்ந்தாரா? எனது தேவன் எல்லையிலே போய் சேர்ந்தார், எறும்பாக நரியாக இனி பிறப்பார். கல்லை அவன் பெயர் சொல்லி கடித்தாலும் கனியாகும், காண வேண்டின் முல்லை மலர் விளையாடும் குருவாயூர் திசையினிலே முகம் வைப்பாயே. கல்லை அவன் பெயர் சொல்லி கடித்தாலும் கனியாகும். கல்லையே ஒருவர் கடித்தால் கூட அவனுடைய பெயரை சொல்லிவிட்டால் அந்த கல் கனியாக மாறி போகிறது என்று சொன்னால் அவனுடைய பெயர் எத்தகைய அற்புதங்களை செய்கிறது என்பதை நாம் சிந்தித்து பார்க்கிறோம். அத்தகைய அற்புதங்களை செய்யக்கூடிய திருநாமத்தை சொல்லாமல் அவனே இல்லை என்று சொல்பவர்கள் இன்றைக்கு நேற்று அல்ல, நம்முடைய வேத காலத்திலே இருந்தே இருக்கிறார்கள். ஏதோ இன்றைக்குத்தான் கடவுள் மறுப்பாளர்கள் இருக்கிறார்கள் என்று நாம் புதிதாக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வேதத்தினுடைய ஒரு பகுதியாகவே நிரீஸ்வரவாதம் என்று ஒன்று இருக்கிறது. அப்படி நிரீஸ்வரவாதம் பேசியவர்களையும் நாம் சேர்த்து கொண்டிருக்கிறோம். அவர்களும் நம்முடைய வேதத்தின் ஒரு பகுதியிலே இருந்திருக்கிறார் என்று சொன்னால் இறைவன் மறுப்பு கொள்கை என்பது நம்முடைய சமயத்தை பொறுத்த வரைக்கும் அது புதிதே அல்ல. அவர்களையும் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். அவர்கள்தான் இன்னும் சொல்லப்போனால் நம்மை விட அதிகமாக இறைவனை சிந்திக்கிறார்கள் என்று சிந்திப்பவர்களும் உண்டு. கவியரசர் சொல்லுகிறார், இல்லை என சொன்னவர்தான் இருந்தாரா வாழ்ந்தாரா? ஏதோ அவர்கள் கடவுள் இல்லை என்று சொன்னதனாலே மிகப்பெரிய அளவிலே இருக்கிறார்கள் என்று நாம் யோசிக்கிறோம் என்று சொன்னால், அப்படி சொன்னவர்கள் எவ்வளவோ காலமாக இருக்கிறார்கள். கோடிக்கணக்கான ஆண்டுகள் கடவுளே இல்லை என்று சொன்னவன் இரண்யகசிபு.
அவன் ஒரு நாள் இல்லை, இரண்டு நாள் இல்லை, கோடிக்கணக்கான ஆண்டுகள் சொன்னான். நானேதான் கடவுள் என்று மேலும் சொல்லிக் கொண்டான். அவன் பெயரையே சொல்ல வேண்டும் என்று பரம்பரை பரம்பரையாக அடிமைப்படுத்தி வைத்திருந்தான். இரண்யகசிபுதான் கடவுள் என்று சொன்ன பரம்பரை நீண்ட காலம் இருந்தது. ஆனாலும் கூட அதற்கான ஒரு முடிவாக அவனுடைய வயிற்றிலேயே ஒரு குழந்தை பிறந்தது. அவன்தான் பிரகல்லாதன். அந்த பிரகல்லாதனுக்கு எப்படி அந்த பகவானுடைய நாமம் கிடைத்தது என்று சொன்னால், இவன் தவம் செய்ய போயிருக்கிற பொழுது, இவனுடைய மனைவி கர்ப்பத்திலே இருக்கிற பொழுது, கர்ப்பத்தோடு இருக்கக்கூடிய அந்த பெண்ணை ரட்சிக்கக்கூடியவராக நாரத மகர்ஷி வந்தார். அந்த கர்ப்பத்திலே இருக்கக்கூடிய பெண்ணை ரட்சிக்கக்கூடியவராக நாரத மகர்ஷி வந்தார். அவருடைய ஆசிரமத்திலே சதா சர்வ காலமும் ஓம் நமோ நாராயணாய என்ற சப்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயராயன எல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும் அருளோடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா எனும் நாமம் என்று ஆழ்வார் பாடல். அந்த நாராயண சப்தத்தை கர்ப்பத்திலே இருந்தே ஸ்வீகரித்து கொண்டவன், கர்ப்பத்திலேயே அதனை உபதேசமாக பெற்றவன் பிரகல்லாதன். அந்த பிரகல்லாதன் வாய் வழியாகத்தான் இந்த உலகத்திற்கு மீண்டும் நாராயண சப்தம் வந்தது. நீண்ட காலம் அவன் இரண்யன் தானே கடவுள், கடவுளே இல்லை என்று சொல்லிக் கொண்டிருந்த அந்த கால சூழ்நிலையை உடைத்து வெளியே வந்து, எப்படி பகவான் தூணை உடைத்து வெளியே வந்தாரோ அதுபோல அந்த காலத்தை உடைத்து அந்த நாராயண சப்தத்தை கொண்டு வந்தவன் பிரகல்லாதன். அந்த காலம் உடைக்கப்பட்டது, அந்த இருளான காலம் நீக்கப்பட்டு விட்டு நாராயண சப்தம் வெளியிலே வந்தது. எங்கே கடவுள் இருக்கிறான் என்று கேட்கிறான் தந்தை இரண்யகசிபு. குழந்தை பிரகலாதன் சொல்லுகிறான், எங்கே இருக்கிறான் என்று கேட்கிறாயோ அந்த இடத்திலேயே, அந்த வார்த்தையிலேயே, அந்த சொல்லிலேயே கடவுள் இருக்கிறான். சாணிலும் உளன், ஓர் தன்மை அணுவை சத கூறிட்ட கோணிலும் உளன், மாமேரு குன்றிலும் உளன், இந்நின்ற தூணிலும் உளன், இத்தன்மை காணுதி விரைதி என்று சொல்லுகிறான். இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கிறான். தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான், தூயவன் ஜோதி நாராயணன் அவன் ஆணிலும் இருப்பான் பெண்ணிலும் இருப்பான் என்று சொல்லுவது போல எல்லா பொருள்களிலும் நீக்கமர நிறைந்திருக்கிறான். அவனுடைய நாமத்தை தித்திக்கக்கூடிய நாமத்தை சொல்லி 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 அந்த நாமம் மூலமாக எல்லா துன்பங்களிலும் விடுபட்டவன் பிரகலாதன். துன்பம் என்று சொன்னால் சாதாரணமான துன்பம் இல்லை. நெருப்பிலே தூக்கி போட்டார்கள், கடலிலே கட்டி வீசி எறிந்தார்கள், மலையிலே இருந்து உருட்டி விட்டார்கள், யானையை விட்டு இடறச் செய்தார்கள், இப்படி விஷத்தை கொடுத்தார்கள். இப்படி எத்தனை கடுமையான கற்பனைக்கே வராதோ அத்தனை துன்பத்திலும் கடந்து வந்ததற்கான மிகப்பெரிய வாய்ப்பு அந்த நாமம். அந்த நாமத்தை சொல்லி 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 அந்த நாம பலத்தினாலே இந்த உலகத்திலே உயிர் தெழுந்தவன் பிரகலாதன். அந்த நாமத்திற்கு எத்தனை வலிமை, எத்தனை மகிமை, எத்தனை அற்புதங்கள் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கிறது என்பதை நமக்கு நேரடியாக நிரூபித்து காட்டியவன் பிரகலாதன். அவன் சொல்லுகிறான் அந்த நாமத்தினுடைய தன்மை என்ன. கம்பர் அவன் வாயிலாக நமக்கு சொல்லக்கூடியது, ஒரு மிகப்பெரிய வேள்வி செய்தால் அந்த வேள்வியினுடைய பலன் எத்தகையதோ அந்த பலனை அந்த நாராயணா என்கின்ற நாமம் சொல்லுகிறது. காமம் தருவதும் அப்பதம் கடந்தால் சேம வீடுறச் செய்வதும் செந்தழல் முகந்த ஓம வேள்வியின் உருபதம் உய்ப்பதும் ஒன்று அவன் நாமம் அன்னது கேள் ஓம் நமோ நாராயணாய என்று சொல்கிறார். அப்படி இறைவனை இருக்கிறான் என்று இந்த உலகத்திலே நிரூபித்த தன்மை. மகாகவி பாரதி சொல்வான் மிக அழகாக, கம்பத்தில் உள்ளானாடா காட்டுண்டன் கடவுளை தூணிடத்தே வம்புரை செய்யும் மூடா என்று மகன் மிசை உருமிய தூணுதைத்தான் செம்பவர் குழலுடையான் அந்த தீயவல் இரணியன் உடல் பிளந்தான். நம்பி நின் அடி தொழுதேன் என்னை நானழியாதிங்கு காத்தருள்வாய் என்று நான் பாஞ்சாலி சபதத்திலே. அப்படி இல்லை என்று சொன்னவர்கள் இந்த உலகத்திலே இருந்தார்களா வாழ்ந்தார்களா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஒரு நாள் அவர்களுக்கான முடிவு எழுதப்பட்டு விட்டது. அவர் எங்கே போய் சேர்ந்தார்? அவர்களும் இறைவனிடத்திலே போய்த்தான் சேர்ந்தார்கள். இல்லை என சொன்னவர்தான் இருந்தாரா வாழ்ந்தாரா? எனது தேவன் எல்லையிலே போய் சேர்ந்தார். அவர்கள் என்ன ஆவார்கள்? இனிமேல் அவர்களுக்கு மனித வாழ்க்கை என்பது இல்லை. எறும்பாக நரியாக இனி பிறப்பார். அவனுடைய நாமத்தை சொன்னாலே அந்த நாமத்தை சொல்லுகிற அந்த வாயிலே கல்லை எடுத்து கூட ஒருவன் கடித்து விட்டான் என்று சொன்னால், இன்னும் அதிலே கொஞ்சம் ஆழமாக யோசித்தோம் என்று சொன்னால், கல் போல இந்த உலகத்திலே கடுமையான பிரச்சனைகளை ஒருவன் தாங்கினால் கூட அது கனியாக மாறி அவனுக்கு வெற்றியை தரும். கல்லை அவன் பெயர் சொல்லி கடித்தாலும் கனியாகும். இதை நாங்கள் எங்கே பார்க்கலாம், எங்கே இந்த அற்புதத்தை பார்க்கலாம் என்று சொன்னால், குருவாயூருக்கு வாருங்கள், ஒரு குழந்தை சிரிப்பதை பாருங்கள், ஒருவாய் சோறு ஊட்டும் தாய்முன் உட்கார்ந்திருப்பதை காணுங்கள் என்று பாடுவார். அத்தனை குழந்தைகளுக்கும் அன்ன பிராசனம் என்று நடக்குமே, அந்த உணவை ஊட்டக்கூடிய தன்மை நடக்குமே, அங்கெல்லாம் அந்த குழந்தைகள் உட்கார்ந்திருக்கிற குழந்தைகள் எல்லாம் கண்ணனாக காட்சி அளிக்கிறார்கள். ஒருவாய் சோறு ஊட்டும் தாய்முன் அவன் கண்ணனாக அமர்ந்திருக்கிறான். அந்த தலத்தை, அந்த அற்புதத்தை அந்த ஸ்தலத்திலே நீங்கள் பார்க்கலாம். கல்லை அவன் பெயர் சொல்லி கடித்தாலும் கனியாகும். காண வேண்டின் முல்லை மலர் விளையாடும் குருவாயூர் திசையினிலே முகம் வைப்பாயே. நீங்கள் பார்த்து தொழ வேண்டிய திசை என்ன என்று கேட்டால் அது குருவாயூர் என்று சொல்லக்கூடிய அற்புதமான திருத்தலம். அங்கேதான் எம்பெருமான் சிரித்து கொண்டிருக்கிறான். அவன் பெயரை சொல்லுங்கள், கல்லை கடித்தால் கூட கனியாகும் என்று சொன்னால், இல்லை என சொன்னவர்தான் இந்த உலகத்திலே எப்படி ஆனார்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஆகையினாலே நாம் சொல்ல வேண்டியது அவன் நாமம், நாம் பற்ற வேண்டியது அவனுடைய திருவடி, நாம் சிந்திக்க வேண்டியது அவனுடைய அழகான திருமுகம், திரு உருவம் என்று சொல்லி எம்பெருமானுடைய திருவருளை நாம் பற்றி கொள்ள கண்டோம் என்று சொன்னால் எந்நாளும் நமக்கு வெற்றி கனியே கிடைக்கும் என்பதை கவியரசர் உறுதிபடச் சொல்லுகிறார். நாமும் அவன் நாமம் சொல்வோம், நாளும் உலகை வெல்வோம்.